தமிழகத்திலிருந்து கேரளா நோக்கி பயணிகளுடன் சென்ற ஆம்னி பேருந்துகள் தமிழக கேரள எல்லையான வாளையார் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டன. கேரளாவிற்குள் சென்றால் தங்களது பேருந்து பறிமுதல் செய்யப்படலாம் என அச்சம் காரணமாக ஆம்னி பேருந்துகள் நிறுத்தப்பட்டு உள்ளன. குறிப்பிட்ட இடத்தில் எங்களை கொண்டு சேர்க்க வேண்டும் என்றும் முடியாவிட்டால் பணத்தை திரும்ப அளிக்குமாறும் பயணிகள் ஓட்டுநர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தூய்மை பணியை தனியாருக்கு விடுவதை கண்டித்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். தூய்மை பணியாளர்களின் போராட்டம் 100வது நாளை எட்டியுள்ளதை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை மாநகராட்சி அலுவலகமான ரிப்பன் மாளிகை முன் போலீசார் குவிக்கப்பட்டு உள்ளனர். மகாராஷ்டிராவில் தலித்துகளுக்காக ஒதுக்கப்பட்ட 1800 கோடி மதிப்புள்ள அரசு நிலம் அமைச்சரின் மகனின் நிறுவனத்திற்கு வெறும் ரூபாய் 300 கோடிக்கு விற்கப்பட்டு உள்ளது. இது தொடர்பாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வெளியிட்ட எக்ஸ் பதிவில், தலித்துகள் மற்றும் தாழ்த்தப்பட்டவர்களின் உரிமைகளை பறிக்கும் கொள்ளையர்களால் உங்கள் அரசாங்கம் இயங்குவதால் நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்களா என்று பிரதமர் மோடிக்கு கேள்வி எழுப்பியுள்ளார். பீகார் மாநிலத்தில் நடைபெற்ற முதற்கட்ட தேர்தலில் 65.8% வாக்குகள் பதிவானதாக தலைமை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. முன்னதாக 64.66% வாக்குகள் பதிவானதாக குறிப்பிடப்பட்ட நிலையில் திருத்தப்பட்ட வாக்குப்பதிவு சதவீதம் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. அமெரிக்க ராணுவ மந்திரி பீட் ஹெக்செத் தென்கொரியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்போது ராணுவ செலவுகளை உயர்த்தும் தென்கொரியாவின் முடிவுக்கு அவர் பாராட்டு தெரிவித்தார். இது வடகொரியாவின் கோபத்தை மேலும் தூண்டியது. இந்நிலையில் கிழக்கு கடற்கரையில் வடகொரியா கண்டம் விட்டு கண்டம் பாயும் அதிநவீன ஏவுகணை சோதனை நடத்தியதாக தென்கொரியா குற்றம் சாட்டியுள்ளது. காமன்வெல்த் கூட்டமைப்பின் தலைவராக இங்கிலாந்து மன்னர் சார்லஸ் இருந்து வருகிறார். இந்த நிலையில் அவரது மகனான இளவரசர் ஹாரி அமெரிக்க அணிக்கு ஆதரவாக தொப்பி அணிந்த விவகாரம் சர்ச்சையை கிளப்பியது. இதனையடுத்து லாஸ் ஏஞ்சல்ஸ் அணியின் தொப்பி அணிந்ததற்காக இளவரசர் ஹாரி கனடாவிடம் மன்னிப்பு கோரியுள்ளார். இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் இடையிலான 5வது மற்றும் கடைசி 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி பிரிஸ்பானில் உள்ள கப்பா ஸ்டேடியத்தில் இன்று நடக்கிறது. ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான தொடரை வெல்லும் உத்வேகத்துடன் இந்திய அணி இன்று நடைபெறும் கடைசி 20 ஓவர் போட்டியில் களமிறங்குகிறது. ஹெலனிக் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டி கிரீஸில் உள்ள ஏதென்ஸில் நடைபெறுகிறது. ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் நேற்று நடந்த அரையிறுதிப் போட்டியில் இத்தாலியின் லாரன்சோ முசெட்டி அமெரிக்காவின் செபாஸ்டியன் கோடாவுடன் மோதினார். இதில் சிறப்பாக ஆடிய முசெட்டி 6-0, 5-7, 7-5 என்ற செட் கணக்கில் வென்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார்.